ஹை நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ்க்கான ஒரு ஷாக்கிங்கான நியூஸு. சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பீரியடில் ஒர்க் பண்ண ஆசிரியர்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்காதுன்னு திட்டவட்டமாக கூறியிருக்காங்க. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டுக்கு அப்புறமா பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க மறுத்த தமிழக அரசு உத்தரவு செல்லுன்ட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவும் போட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணாங்க, அரசாணை பிறப்பித்தாங்க. அதில் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டுக்கு அப்புறமா தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக யாரெல்லாம் பதவி உயர்வு பெற்றிருக்காங்களோ, அதாவது இடைநிலை ஆசிரியர்லேருந்து தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக யாரெல்லாம் பதவி உயர்வு பெற்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு நிலைய ஊதியம் வழங்கும் வகையில் ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணாங்க. இந்த அரசாணையோடைய இந்த பலன்கள்லாம் கண்டிப்பாக எங்களுக்கும் வேண்டும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டுக்கு அப்புறமா தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெற்றவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தாங்க. ஆனால் நம் தமிழக அரசு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஜூன் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக பணியாற்றவில்லை என சொல்லிட்டு அவங்களுடைய கோரிக்கையை நிராகரிச்சிட்டாங்க. யாரெல்லாம் நைன்டீன் எயிட்டி எயிட்லேருந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ் நவம்பர் வரைக்கும் ஜாயின் பண்ணி பதவி உயர்வு பெற்றிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த அரசாணையோடைய பணப்பலன்கள்லாம் போய் சேரும் சொல்லியிருந்தாங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ் டிசம்பருக்கு அப்புறமா யாரெல்லாம் தலைமை ஆசிரியர்களாக வந்து ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அரசாணையோடைய பண பலன்கள்லாம் கிடைக்காத சொல்லியிருந்தாங்க. தமிழக அரசோடைய இந்த அரசாணையை எதிர்த்து நைன்டீன் நைன்டி ஃபைவ் டிசம்பருக்கு அப்புறமா தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு பெற்று இப்போ வந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தப்போ ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் தரப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நைன்டீன் எயிட்டி எயிட்டுக்கு அப்புறமா தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கும் வகையில் அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்க்கு அப்புறமா பதவி உயர்வு பெற்றவர்களுக்கும் பொருந்தும் என்றதுனால தங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் வழங்க வேண்டும் அப்படின்னு அந்த மனுவை கூறியிருந்தாங்க. நம்ம தமிழக அரசு தரப்பில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நைன்டீன் எயிட்டி எயிட்லேருந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ் வரைக்கும் பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு மட்டுமே இந்த அரசாணை பொருந்தும். இந்த காலவரம்பு இல்லாமல் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பண பலன்களாக வழங்குவதாக இருந்தால் ஓய்வு பெற்ற தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதினொன்றாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு ஓய்வூதியம் வழங்கினா அரசாங்கத்துக்கு இரநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் கூடுதலாக செலவு ஏற்படும் அப்படின்னு விவாதம் பண்ணியிருக்காங்க. மனுதாரர் தரப்பும் அரசு தரப்பு விவாதங்களை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வந்து என்ன உத்தரவு போட்டாங்கன்னா, நைன்டீன் நைன்டி ஃபைவ் டிசம்பருக்கு அப்புறமா தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க முடியாது என காலவரம்பு நிர்ணயிக்க அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலவரம்புக்கு அப்புறமா பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு பண பலன்கள் பெற உரிமை இல்லைன்ட்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால நைன்டீன் நைன்டி ஃபைவ்க்கு அப்புறமா பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு பண பலன்கள் வழங்க மறுத்த அரசுடைய உத்தரவு செல்லுன்னு சொல்லி இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, உத்தரவும் போட்டிருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதினொன்றாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேருக்கு வந்து ஏமாற்றம் தான் மிஞ்சியது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.